Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது மாணவர்களுக்கு உகந்த மகத்தான யோகாவாக பார்த்துட்டு வரோம். இப்போ வரக்கூடிய கோடைக்கால விடுமுறைகளில் ஒவ்வொரு இல்லத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களும் உங்கள் குழந்தைகளை இதை பார்த்து அழகாக அந்த பயிற்சிகளை நீங்களும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நிறைய மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகள்லாம் பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூக்கடைப்பு, சைனஸ், ஆஸ்துமா நிறைய பேருக்கு அது இருக்குது. அது சில பேருக்கு அது ஹெரிட்டரி டிசீஸாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு நிறைய மெடிசன் எடுக்கிறாங்க. நுரையீரலில், லங்ஸில் அந்த சளித்தன்மை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இது வராமல் இருக்கணும் அப்படின்னா அதற்குரிய பயிற்சி தான் இன்றைக்கு நம்ம எடுக்க போகிறோம். மாணவ பருவத்திலேயே பள்ளி மாணவர்களுக்கு லங்ஸ் நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியேற்றணும், நல்ல பிராணாற்றல் உள்வாங்கணும், லங்ஸுக்குள் இருக்கக்கூடிய காற்று முடிச்சில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியே போகணும். ஸோ அதற்குரிய பயிற்சிகளை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இது மாணவ பருவத்திலே கொடுத்துட்டோம்னா அவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். நோஸ் பிளாக் ஆனால் படிப்பதற்கு ஒரு இன்வால்மெண்ட் வராது. நோஸ் பிளாக் பிளாக் ஆகும்போது நமக்கு என்ன ஆகும்னா உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் குறைகின்றது. அப்போ ஒரு சோம்பலும் ஹெட்டேக் வரும். அப்போ படிப்பில் நாட்டம் ஏற்படாது. அப்போ நல்ல உடல் முழுக்க பிராணாற்றல் நன்றாக இருக்கணும்னா லங்ஸினுடைய கெப்பாசிட்டி நன்றாக இருக்கணும். அப்போ நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முத்திரைகள், அதனுடைய யோக பயிற்சிகள், இது அழகாக காலை மாலை ரெண்டு வேளையும் மாணவர்கள் பள்ளி பருவத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. லங்ஸினுடைய கெப்பாசிட்டி நன்றாக இருக்கும். பிற்காலத்தில் ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு, ஒற்றை தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. வாத, பித்த, சிலேத்துமம் இந்த மூன்றில் நீர்னுடைய தன்மை சிறப்பாக இருக்கும். யாருடைய உடலில் லங்ஸ் நன்றாக இயங்குகின்றதோ அவர்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க முடியும். இப்போ நிறைய மாணவர்களுக்கு ஹோம்ஒர்க் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்கணும், உற்சாகம் இருக்கணும், லங்ஸ் கெப்பாசிட்டி நன்றாக இயங்கணும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் லிங்க முத்திரை. இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். எல்லா விரல்லையும் ஒரு லேசாக ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. Normal breathing. லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். வலது பக்க இடது பக்க லங்ஸ் நல்ல பிராணசக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மாணவ செல்வங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த முதிரையை பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கு ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு அந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிரம்மா முத்திரை. கை முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படியே ஆதி முத்திரை பண்ணிட்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் இந்த முத்திரை செய்யும் பொழுது லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். இது லங்ஸுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் கொடுக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய முத்திரை. லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். ஆஸ்மா, சைனஸ் நீக்கக்கூடியது, மூக்கடைப்பு நீக்கக்கூடியது. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ கோடைக்கால விடுமுறை பள்ளி பருவத்தில் வீட்டில் இருப்பாங்க மாணவர்கள். மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் ரெண்டு நிமிஷம் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் உடலை விட்டு வெளியேறுவதாக எண்ணுங்கள். நரம்பு தளர்ச்சியை நீக்கக்கூடியது, உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, பத்மாசனம் போட்டுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை லிங்க முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுக்குள் இருக்கக்கூடிய காற்று முடிச்சுக்களில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு இந்த முதிரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முதிரை உடலில் இருக்கக்கூடிய ஓவர் ஹீட்டையும் நார்மல் பண்ணிடும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை பிரம்மா முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இது சுறுசுறுப்பு, உற்சாகம், நோய் எதிர்ப்பாற்றல், தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியது. மாணவர்களுக்கு இந்த பண்புகள் அவசியமான பண்புகள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு தளர்ச்சியை நீக்கக்கூடியது, உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடியது. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கால் நீட்டி ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடி மூச்சை ஒரு ஃபைவ் செகண்ட் வாட்ச் பண்ணுங்கள். கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. மாணவர்கள் வஜ்ராசனத்தில் பண்ணாலே முழுமையான பலன்கள் கிடைக்கும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மூக்கடைப்பு, ஆஸ்மா, சைனஸ் நீக்கக்கூடியது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. ஆதி முத்திரை வச்சு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரை லங்ஸை தாண்டி தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, சுறுசுறுப்பு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. Five times inhale and exhale.
Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுடைய இயக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். நரம்பு மண்டலங்கள் சீராக இயங்கும். சுறுசுறுப்பும் உற்சாகத்தையும் மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கக்கூடியது. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஏக உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. அப்படி வஜ்ராசனத்திலே நின்றுக்கோங்க. முட்டி போட்டு ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க, அடுத்த கை மேலே வச்சுக்கோங்க. ஓகே, ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கை எப்படி மாற்றிக்கோங்க. அடுத்த கையினால் அடுத்த கால் பிடிச்சிக்கோங்க, அடுத்த கை மேலே வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax. கை மாற்றிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படியே வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. ரெண்டு கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மனசுனால் தலை முதல் கால் வரை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலை வலி தசைகள், தோள்பட்டை வலி தசைகள், வலதுகை இடதுகை வலித்தசைகள், ஹிருதயத்தின் வலித்தசைகள், வயிற்று வலித்தசைகள், வலதுகால் இடதுகால் வலித்தசைகள், தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மாணவர்களுக்கு மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு வராமல் அவர்கள் சிறப்பாக சுறுசுறுப்பாக வாழ செய்யக்கூடிய அருமையான பயிற்சி. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் மாணவர்களுக்கு உகந்த எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.